ஓ காட், இது என்ன? வாங்க மக்கள் சக்தி நேயர்களே, இது என்னன்னு பார்ப்போம். இவ்வளவு இளைஞர்கள், இளைஞர்கள் தான், ஆம், 45 வயதுக்குள் உள்ளவர்கள் எதற்கு இப்படி ஓடுகிறார்கள்? மேல் சட்டை இல்லாமல் ஒத்தர் மேல் ஒத்தர் ஏறி மிதித்து, இது கண்டிப்பாக கரூரில் நடந்த விஜய் கூட்டத்தின் தற்கூரிகள் அல்லவே? அவர்களெல்லாம் இல்லையே, இவர்கள் பின் யார்? விஜய் பேசும்பொழுது அந்த கூட்டத்தில் மனிதர்கள் குழந்தைகள் என்று பார்க்காமல் மிதித்து மிதித்து ஓடினார்களே, அந்த தற்கூரிகளா? இல்லையே, அவர்கள் மாதிரி தெரியவில்லை. இது எங்கு நடக்கிறது? எல்லாம் முடிந்து வெளியே வருகிறார்கள், கதவை திறந்து வர விடுகிறார்கள்.
பலத்த பாதுகாப்பு வழங்குறாங்க. உலகம் முழுவதிலையுமே கோவில்கள்ல பிரசாதம் வழங்குவது மிகவும் அமைதியாகவும் சீராகவும் நடைபெறும் நிலையில இந்த கோவில்ல மட்டும் பிரசாதத்தை கொள்ளையடிக்க வேண்டும் அப்படின்ற வீரவசனத்தோட பின்பற்றுவது ஆச்சரியம் ஏற்பட்ட தவறுகளை தான் சொல்லும்.
இந்த மிதித்து மிதித்து எதையோ புதையல் எடுக்கப் போகிறார்களா? அங்கு அவ்வளவு புதையல் இருக்கிறதா? ஏதோ புதையல் எடுக்கிறதான் இவ்வளவு அடித்துக் கொள்கிறார்களா? ஐயோ, ஒத்தர் மேல் ஒத்தர் படி, ஒருத்தரை மனிதரையே படியாக வைத்து கொண்டு ஏறி மிதித்து நசுக்கி அங்கே என்னவோ எடுக்கிறார்களே. அடாடாடாடா, கடவுளே, இது என்ன என்ன என்ன? இவ்வளவு இளைஞர்களின் சக்தி ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்தில் அமுக்கி அமுக்கி அமுக்கப்படுகிறதே, இது எதனால் இருக்கும்? உள்ளே ஏதாவது மக்களுக்கு உதவி செய், என்ன போலீஸ் கூட பாதுகாப்பு இருக்கிறது இவர்களுக்கு. போலீஸ் ஒன்றும் செய்யாமல் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது போல் நின்று கொண்டிருக்கிறார். அடாடாடா, மக்கள் எதையோ எடுக்கிறார்கள். ஒத்தர் மேல் ஒத்தர், ஒத்தர் முதுகு மேல் ஒத்தர் ஏறி கொள்கிறார்கள், மிதிக்கிறார்கள், நசுக்கிறார்கள். கொள்ளை கூட்டம், கூட்டம். இது ஒரு கொள்ளை கூட்டம் மாதிரி இருக்குல்ல. ஒரு ஒன்றை கொள்ளை அடிக்கணும்னா எப்படி அடுத்தவர்கள் உயிரையும் பார்க்க மாட்டாங்களோ அது மாதிரி கொள்ளை. ஏதோ அவர்கள் துணியில் போட்டு எடுக்கிறார்கள், ஏதோ அவர்கள் துணியில் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்கள். அடாடா அடாடா, அடேங்கப்பா, அம்மா, முதிச்சு முதிச்சு ஏறுறாங்களே, என்ன சொல்கிறது இவங்களெல்லாம். எடுத்துட்டு வராங்க, திருப்பி அப்படியே வருகிறார்கள், மிதித்து மிதித்து ஏறுகிறார்கள். நமக்கு மிதித்து மிதித்துங்கும் பொழுதே நம் உடல் நமக்கு வலிக்கிறது. இந்த உடல்லாம் எப்படி இந்த மிதியை தாங்கி வெளியில் வருகிறார்கள்? அதோ அவர்களெல்லாம் அதை முடித்து கொண்டு வெளியில் வருகிறார்கள். அடாடாடா, எதற்கு வருகிறார்கள்? ஏதோ மூட்டை மூட்டையாக எடுத்து வருகிறார்களே, பிணக்குவியல்களா? அங்கு பாருங்கள், இடுப்பில் மூட்டையாக எடுத்து வருகிறார்கள். வெளியில் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் எடுத்துக்கொண்டு வருவதையும் வெளியில் உள்ள மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் ஏதோ மூட்டை மூட்டையாக தான் கட்டி கொண்டு வந்த வேட்டியில், அதோ போலீஸ் பாதுகாப்பு, மக்கள் பார்வையாளர்கள் அத்தனை பேரும் இதோ என்னவோ எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். பாருங்கள், பாருங்கள், கையில் பாருங்கள், எதையோ எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். ஆடாட, மூட்டை மூட்டையாக கொண்டு வருகிறார்கள். மூட்டை மூட்டையாக போய் பாஞ்சு பாஞ்சு எடுத்ததில் மூட்டை மூட்டையாக கொண்டு வராங்க பாருங்க. அட்டேங்கப்பா, என்னது? ஏதாவது தலை கழுத்து, இது முதிச்சதில் அவங்களோட தலை கழுத்து அதெல்லாம் கொண்டு வராங்களா? இல்லை வேற சந்தோஷமாக வராங்க, சிரிச்சிட்டு வேற வராங்க, கை காட்டிட்டு வேற. அடேங்கப்பா, தாங்க முடியல, தாங்க முடியல. தொங்கும் இடத்தில் இந்த மூட்டை தான் தொங்குகிறது. அவர்களுக்கே தொங்கும் இடத்தில் அந்த மூட்டை தான் தொங்குகிறது. ஏதோ மூட்டையில் போட்டு அடைத்து கொண்டு வந்துள்ளார்கள். இது என்ன என்று கண்டிப்பாக உள்ளே போய் பார்ப்போம் வாருங்கள். மக்கள் சக்தி நேயர்களே, இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்ணியமாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மக்கள் சக்தி.
மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் சக்தி இருந்ததுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால தான் நம்மளுடைய விவேகானந்தர் அந்த இளைஞர்களாக ஒரு 100 பேர் கொண்டு கொடுங்க எனக்கு, நான் அதை இந்தியாவையே மாற்றி காட்டுறேன் அப்படின்னு விவேகானந்தர் அந்த ஒரு இளைஞர்களாக கேட்டார். எதனாலனா இளைஞர்கள்ட்ட அவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு. இப்போ நம்ம பார்த்தோம் இளைஞர்கள்ட்ட எவ்வளவு சக்தி. ஒரு தலைவர் இளைஞர்களாக அவங்கள்ட்ட போய் சேர்ந்தாங்க. ஆனால் அந்த இளைஞர்னால எவ்வளவு சக்தியில் ஒரு 41 பேர் போயிட்டாங்க இல்லையா? அது வந்து நெகட்டிவிட்டி. ஆனால் நம்ம விவேகானந்தர் கேட்டது, நான் அவர்களை மாற்றி காட்டி உங்களுக்கு இந்த இந்தியாவையே மாற்றி காட்டுறேன், இந்தியாவையே மாற்றி காட்டுறேன், எனக்கு இளைஞர்களை கொடுனாக்க அந்த இளைஞர்கள்ட்ட உள்ள அவ்வளோ ஒரு சக்தியை நம்ம உணரணும். நமக்கே தெரியும், நம்ம இளைஞராக இருக்கும்போது, நம்ம யூத்தாக இருக்கும்போது நமக்கு என்னெல்லாம் ஒரு மனசில் ஒரு என்ன சொல்கிறது, மனசில் ஒரு திடம் இருந்து இதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், அதை சாதிக்கணும்னு நினச்சி பல முயற்சிகள் எடுத்திருப்போம்.
அப்புறம் வயசாக ஆக அந்த மனசில் வந்து சரி இவ்வளவுதான் இவ்வளவுதான் அவ்வளவுதான் வாழ்க்கை இவ்வளோதான் அப்படிங்கிற இதில் ஒரு சில முயற்சிகளை விட்டுருவோம். அதே அந்த இளைஞர்கள்ட்ட தான் அவ்வளவு சக்தி இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து பல இது வந்து யூத்தை வந்து ரொம்ப பெருமையாக பேசுகிறோம். நார்த்து சவுத்து இல்லைன்னாலும் பரவாயில்ல, யூத்து வேணும்னு சொல்லுவோம். அந்த யூத்து பண்ணின விஷயத்தை பாருங்களேன் நீங்கள், ரொம்ப இது மனசு கஷ்டமாக இருக்குது. அதாவது இந்த நடிகன் கூட்டத்தில் போய் யூத்து அவ்வளவு மிதிச்சு மற்றவர்களை மிதித்து ஒரு கொலை செயல்களை செஞ்சது அந்த யூத்து. இந்த யூத்தும் என்ன பண்ணுறது பாருங்கள்.
ஒரு கோவிலை கொள்ளையடிக்கிறது குற்றம் தானே. ஆனா இங்க போலீஸ் உதவியோட கோவிலை கொள்ளையடிக்கிற ஒரு மக்கள் கோவிலை கொள்ளையடிக்கிறத போலீசார் வேடிக்கை பார்த்துட்டு அவங்களுக்கு வழிவிட்டு போறாங்க. என்னதான் நடக்குது இந்த கோவிலுக்குள்ள? குஜராத் மாநிலத்துல கேடா மாவட்டத்துல இருக்கிற TAGORE NAGARல 1772ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட ராஞ்சோத் ராஜி மகாராஜ் கோவில் ஒண்ணு இருக்கு. இந்த
பார்த்தீங்களா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுதா? இது வந்துங்க குஜராத்தில் கேதாருங்கிற இடத்துல தாகூருங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு கோயில். என்னென்னா ஒரு மகாராஜுக்கு உள்ள கோயில். அது எந்த வருஷத்துலேயோ அது ஒரு பழமை வாய்ந்த கோயில். ஏதோ 1972லேருந்தோ அதுக்கு முன்னாடிலேருந்தோ மகாராஜ் கோயில்னு. அந்த மகாராஜ் கோயில் வந்து என்னன்னாக்க கிருஷ்ணர் கோயிலாக அந்த மகாராஜ் அந்த மன்னர் ஆட்சியில் வந்த அந்த மகாராஜ் வழிபடுற இது வந்து கிருஷ்ணரை வழிபடுற தலமாக அது வச்சுருக்காங்க. அந்த கோயில் பேர் தெரியல. இது நடக்கிறது குஜராத்தில். இது அங்கே வந்து கொள்ளையடிக்கும் திருவிழாவாம். கொள்ளையடிக்கும் திருவிழா. இப்போ கிருஷ்ணர் கோயிலுங்கும்போது அங்கே கொள்ளையடிக்கும் திருவிழா அப்படின்னாக்க நம்ம என்ன எடுத்துக்கணுன்னாக்க மற்றவர் மனதை கொள்ளையடிக்கும் திருவிழா. அதுவுமே எப்படி ஒரு நல்ல விதமாக பண்ணணுங்கிற மாதிரி தான் இருந்திருக்கணும். ஆனால் இவங்க பண்ணுறது எவ்வளவு அபத்தத்தனமாக இருக்குது பாருங்கள். கொள்ளையடிக்கும் திருவிழாவாம். பல கணக்கு டன் கணக்கில் அங்கே வந்து பிரசாதத்தை கொட்டி வச்சுருக்காங்க. பிரசாதத்துக்கு ஒரு மதிப்பு கொடுத்தா மாதிரியே தெரியாமல் ஒரு தரையில் பெருசாக மலை மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. அதை அந்த இளைஞர்கள் அத்தனை பேரும் அத்தனை பேரும் இளைஞராக தான் இருக்காங்க. வயசானவங்களாம் இருந்தால் முதிப்பட்டு செத்துருப்பாங்க. இதில் எவனும் மிதிப்படலையே அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படியே எல்லாம் திரும்பி அப்படியே வருதுங்க. அத்தனை சாப்பாடை அள்ளி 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 எடுத்துட்டு அது பிரசாதமாக அது கிடைக்கணுமா, அதை அள்ளி அள்ளி எடுத்துட்டு இப்படி பாருங்கள் கன்றாவியாக அதோட உடம்பும் வெறும் உடம்பு கட்டிகிட்டு இருக்கிற துணியில் அதை அள்ளி போட்டுட்டு வராங்க. இந்த சாப்பாடை இவங்க சாப்பிட்றதுக்காக எடுத்திருக்காங்க. இவங்களுக்கும் பிச்சைக்காரங்களுக்கும் என்னங்க டிஃப்ரென்ஸ்? பிச்சைக்காரனுக்காவது சாப்பாடு கிடைக்காததுனால பண்ணுறாங்க, பல நாள் பட்னியில் பரபரக்கிறாங்க. ஏன் டாகு கூட பரபரக்காதுங்க, சாப்பாடு போட்டால் அது அப்படியே நின்று நமக்கு வழி விட்டுட்டு பொறுமையாக தான் அதை எடுத்துக்கும். இவங்க எல்லாத்துக்கும் இல்லை கேவலமாக போகிறாங்களே, என்னது இது இப்படி நாடு ஆறுது? தமிழ்நாட்டில் என்னடானா ஒரு நடிகனுக்கு போய் அத்தனை உயிர் போச்சு, அதுக்கு வந்து பணத்தை கொடுத்ததுனால அவனே வரட்டுங்கிற மாதிரி பரவாயில்ல பரவாயில்ல என் பையன் செத்து போனாலும் அவனுக்காக தானே செத்து போனாங்கங்கிறாங்க. இது ஒரு கோயிலோட அந்த பாரம்பரியத்தையே கெடுத்து வேற மாதிரி கொண்டு வந்து ஒரு சாப்பாட்டுக்காக என்னப்பா இந்த குஜராத்தில் தான் நம்ம MODI 25 வருஷம் இருந்தாங்கங்கிறாங்க. இந்த சமூக நீதியெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இதெல்லாம் தடை பண்ண மாட்டாங்களா? நம்ம உண்மையாகவே தமிழ்நாட்டில் இதுக்கெல்லாம் பரவாயில்லன்னு தான் தோணுது. என்னத்தை சொல்ல, எதுவுமே எனக்கு சொல்ல தெரியலங்க. ஆனால் நடந்ததை சொல்கிறேன். நம்ம சின்ன வயசுலேருந்து எதுக்கு ஸ்கூலுக்கு போகிறோம்? இவங்கெல்லாம் அத்தனை பேரும் ஸ்கூலுக்கு போகாதவங்களாக இருந்திருப்பாங்களா? ஸ்கூலில் வந்து அந்த டிசிப்ளின் லைனாக இருந்து தான் போகணும், வரிசையெல்லாம் நிற்க வேண்டும்னு அந்த பிடி டீச்சர்ஸ் கொடுக்குற டிசிப்ளின்ஸை கற்றுண்டாலே இங்கெல்லாம் இப்படி ஏறி முதிக்க தோணாது. அம்மா இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் நம்ம போயிடக்கூடாது, இந்த மாதிரியான நட்பெல்லாம் வந்துடக்கூடாது, இது மாதிரி ஒன்றும் இல்லை. அத்திவரதருக்கு போய் அவ்வளவு கும்பலில் போகும்போதே நான் சொன்னேன், அப்படிலாம் போய் அங்கே சாமியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், நம்ம வீட்டில் அதே அத்திவரதரை நினச்சிப்போம், இதோ டிவியில் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி கொடுக்குறாங்க அதை நினச்சிப்போம் அப்படின்னு சொல்லி அத்திவரதர் கோயிலுக்கே போகாதனா இந்த இவங்கெல்லாம் அந்த விஜய் கும்பலுக்கு போய், ஏன் விஜய் அந்த டிவியில் பார்த்தோன்னா க்ளோஸ்அப்பில் அவன் மூக்கு உருண்டை தெரிகிற மாதிரி கூட காட்டுறாங்க, பார்த்துட்டு போங்களேன். நீங்கள் அங்கே போனாலும் உங்களால் தொட முடிஞ்சுதா? என்னவோ போங்க. இது இன்னும் கேவலமாக சாப்பாட்டுக்கு பிரசாதத்துக்கு எப்போவுமே அந்த லைனில் பிரசாதத்துக்கு நம்ம ஒருத்தரை வழி விட்டுட்டு, ஏன்னா அது பசிக்கு நம்ம அன்னதானம் போடாட்டினாலும் ஒரு கொடுக்குற அன்னதானத்துக்கு ஒருத்தன் பறந்தானா வழி விடுவோம். இங்கே அப்படி இல்லைங்களே, என்ன கலாச்சாரம் இது? கேடுகெட்ட கலாச்சாரமாக இருக்குது. இது மாதிரிலாம் வெளிநாட்டில் நடக்கிறதா? நம்ம தான் அச்சோ. இதுக்கு இதனால தான் இந்து கோயிலில் வந்து தவறாக சொல்கிறாங்களா? இது மாதிரி எங்கேயான சர்ச்சில் நடக்கிறதா, மசூதியில் நடக்கிறதா எனக்கு தெரியலையே. ஏன் இப்படி கிருஷ்ணரை கேவலப்படுத்துகிறாங்க? கடவுளே, மனிதனாக திருந்தாவிட்டால் எதையும் திருத்த முடியாது.